J K Paramparya அன்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய பயோ என்சைம் லாண்ட்ரி வாஷ் எப்படி யூஸ் பண்ணுன்றது தான் இன்னைக்கு ஆடியோ. ஏன்னா நிறைய பேர் நிறைய விதமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்படி எல்லாருமே கரெக்டாக யூஸ் பண்ணுன்றதை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல். அப்புறம் தோராயமாக ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் பத்து எம்எல் நம்ம ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது பைப்பு திறந்து விட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கும் போதே அந்த பத்து எம்எல் அதில் ஊற்றிடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து துணியை நம்ம போடுறது நல்லது. மிஷினில் போடும்போது அதுவே நல்லா மிக்ஸ் ஆகும். வீட்டில் பக்கெட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா நம்மளே கையை வச்சு அப்பப்போ கொஞ்சம் கீழே உள்ள துணியை மேலே, மேலே உள்ள துணி துணியை கீழேன்ற மாதிரி கொஞ்சம் அதை மூவ் பண்ணி எல்லா இடத்துலையுமே அந்த என்சைம் வந்து சேரணும். ஏன்னா இந்த பயோ என்சைம் அந்த அழுக்குகளில் கரெக்டாக அதை சேரும் பொழுது தான் அந்த அழுக்குகளினுடைய டென்சிட்டி குறையும். ஈஸியாக அந்த ஃபேப்ரிக்ல இருந்து அந்த அழுக்குகளை வந்து விடுபடுகின்ற ஒரு செயல்பாடு நடக்கும். வழக்கமாக நிறைய இப்போ கமர்ஷியலாக உள்ள நிறைய பவுடர்ஸு நிறைய லிக்விட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். அதில் நிறைய நம்ம ரெண்டு மூடி மூணு மூடிலாம் ஊற்றி பழகுனதுனால இதில் ஒரு பத்து லிட்டருக்கு நம்ம வந்து ஒரு பத்து எம்எல் ஊற்றினா போதுமா என்ற சந்தேகம் நமக்கு வரும். தாராளமாக போதுமானது. நம்ம நுரையில நுரைய வச்சு மட்டும் இதை ஜட்ஜ் பண்ண வேண்டாம், அந்த ரிசல்ட்டை வச்சு நம்ம பார்க்கணும். இது எந்த விதமாக கெமிக்கல் கிடையாது. அதனால இதை வந்து அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கும் பொழுது அந்த நுண்ணுயிர் பெருக்கத்தின் காரணத்தினால ஒரு அற்புதமான ரிசல்ட் நிச்சயமாக நம்ம எடுக்க முடியும். இதை பயன்படுத்துகிற நிறைய நபர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, சிலர் வந்து தெரியாமல் எனக்கு ஒரு முடி காணுமான்றதுனால மூணு முடி நாலு முடி அஞ்சு முடிலாம் ஊற்றி காலி பண்ணிடுறாங்க. அது வந்து அளவுக்கு அதிகமாகிறது நமக்கு வேஸ்ட்டு தான். அதனால் பாதிப்பு கிடையாது, ஆனால் நமக்கு அது வேஸ்ட்டு தான். அதனால ஒரு பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த பொருட்களை அந்த அரை மணி நேரம் கழித்து அந்த அந்த துணியை ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். மேற்கொண்டு சந்தேகங்கள் நம்மளுடைய பயோ என்சைம் நம்ம எக்கோபார் லாண்ட்ரி வாசில் எது இருந்துச்சுனாலுமே தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.